கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பாயிட்டு வருகிற திருமணம் சீரியலில் ஹீரோயினாக நடிச்சிருக்கிற ஜனனியோட ரியல் லைஃப் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜனனியோட ரியல் நேம் ஸ்ரேயா அஞ்சன். இவங்க 23 டிசம்பரில் பிறந்திருக்கிறாங்க. இவங்களோட சொந்த ஊர் கர்நாடகா. கர்நாடகா இருக்கிற மங்களூரில் தான் இவங்க பிறந்து வளர்ந்துருக்குறாங்க. படிப்பும் அங்கே தான் முடிச்சிருக்கிறாங்க. படித்து முடிச்சதுக்கு அப்புறமா 2014இல் கன்னட படத்தில் நடிக்கிறதுக்கு இவங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இவங்க 2014இல் சதுர் பூஜா அப்படிங்கிற ஒரு கன்னட படத்தில் தான் ஃபஸ்ட்டு அறிமுகமானாங்க. அந்த படத்தில் அறிமுகமானதுக்கப்புறமா இவங்களுக்கு கன்னட சீரியலில் நடிக்க வாய்ப்பு கிடச்சிருக்கு. அரண்மனை அப்படிங்கிற ஒரு சீரியலில் கன்னடத்தில் ஆக்ட் பண்ணாங்க. கன்னடத்தில் நடித்ததுக்கப்புறமா தமிழில் ரொம்பவே ஹிட்டான நந்தினி சீரியல், சன் டிவியில் ஒளிபரப்பான சீரியலில் காயத்ரி அப்படிங்கிற ஒரு ரோலில் நடிக்கிறதுக்கு அவங்களுக்கு சான்ஸ் கிடச்சிது. ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டியுமே நல்லாவே யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து இவங்களுக்கு கன்னட படங்கள்லையும் நடிக்க நிறைய வாய்ப்பு கிடச்சிருக்கு. கன்னடத்தில் இவங்க நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. சதுர்பூஜா, கதையோடு சிறுவங்களோ, ஒண்டு மொட்டைய கதை, கப்லி விழா அப்படின்ட்டு நிறைய கன்னட ஃபிலிமில் இவங்க ஆக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரீட்டா அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிம்லையும் தொடர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. தமிழில் சன் டிவியில் ஒளிபரப்பான நந்தினி சீரியலில் நடித்ததுக்கு அப்புறமா தான் இவங்களுக்கு கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பாயிட்டு இருக்கிற திருமணம் சீரியலில் நடிக்க ஹீரோயினாகவும் நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடச்சிது. இப்போ இந்த திருமணம் சீரியல் மூலமாக இவங்களுக்கு நிறைய ஃபேன் ஃபாலோயிங் வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக 2018இல் மோஸ்ட் டிசைரபிள் விமன் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை டைம்ஸ் வந்து செலக்ட் பண்ணாங்க. அதில் டாப் 15 விமன் செலக்ட் பண்ணாங்க. அதில் ஸ்ரேயா அஞ்சனுக்கு 10th place கிடச்சிருக்கு. இந்த 10th place கிடைக்கிறதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா திருமணம் சீரியலில் இவங்களோட ஆக்டிங் அண்ட் ஃபேன் ஃபாலோயர்ஸ் அதனால அதிகமானது தான். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சீரியல் மூலமாக தான் இவங்க ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டாங்க. ஸோ இவங்களோட ஆக்டிங் டேலண்ட் அண்ட் பியூட்டிஃபுல்லான லுக்னால நிறைய ரசிகர்களை இவங்க கவர்ந்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து இவங்க இந்த சீரியல் மூலம் ரொம்பவே ஃபேமஸ் ஆவாங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளித்திரையிலும் இவங்களுக்கு நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க கன்னடத்துலேருந்து வந்தாலுமே தமிழ் ரசிகர்கள் தான் இவங்களுக்கு அதிகம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கன்னட சீரியலை காட்டிலும் இவங்க தமிழில் நடித்த ரெண்டு சீரியல் தான் டாப் லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நடித்த நந்தினி மற்றும் இப்போ நடிச்சிருக்கிற திருமணம் சீரியல். ஸோ இது மூலம் தமிழ் ரசிகர்கள் தான் இவங்களுக்கு அதிகம். அதனால தான் இவங்க சென்னை டைம்ஸில் டாப் 10 வர முடிஞ்சுது.